திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் வரலாறின் பாகம் 3 பார்க்கலாமா? திருஞான சம்பந்தர் திருமறைக்காட்டில் தங்கி இருக்கும்போது பாண்டிமாதேவியான மங்கையர்க்கரசியார் ஒரு ஆள் அனுப்பி திருஞான சம்பந்தரை பாண்டிய நாட்டுக்கு வர சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஏன்னா அப்போ பாண்டிய நாட்டில் சமண சமயம் தழைத்தோங்கி இருந்தது. எப்படியாவது சைவ சமயத்தை தழைத்தோங்க செய்யணும்னு மங்கையர்க்கரசியார் ஆசைப்பட்டதுனால தான் திருஞான சம்பந்தரை அழைச்சிட்டு வர சொல்கிறாங்க. திருஞான சம்பந்தரும் சரி நான் பின்னாடியே வரேன், நீங்கள் முன்னாடி போங்க அப்படின்னு வந்த ஆளை அமுச்சு வச்சுட்டு கிளம்புறாரு பாண்டிய நாட்டுக்கு. ஆனால் திருநாவுக்கரசர் இல்லை இல்லை நீங்கள் வந்து அங்கே போகக்கூடாது, சமணர்கள் பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவங்க பழிப்பாவத்துக்கெல்லாம் அஞ்ச மாட்டாங்க, நான் வேணால் உனக்கு பதிலாக கூட போகிறேன் அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் திருஞான சம்பந்தர் இல்லை அவங்க என்ன தானே கூப்பிட்டாங்க, நானே போகிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமும் திருநாவுக்கரசர் வந்து வேணாம், இப்போ நாலு கோளும் கூட சரியில்லை, இப்போ போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு திருஞான சம்பந்தர் நாலும் கோளும் சிவனடியாரை ஒன்றுமே செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு வேயுறு தோழி பங்கன் பதிகம் பாடிட்டு கோயிலுக்கு போய் சிவபெருமானை வணங்கிட்டு அங்கேருந்து பாண்டிய நாட்டுக்கு கிளம்புறாரு. போகிற வழியில் இருக்க சிவஸ்தலங்கள் எல்லாம் வணங்கிக்கிட்டே பாண்டிய நாட்டுக்கு எல்லைக்கு வந்துட்டாரு. அவர் எல்லைக்கு வந்தவுடனே சமணர்களுக்கு எல்லாம் அபசகுணமாக தெரியுது, கெட்ட கெட்ட கனவாக வருதான். அதனால எல்லாம் ஒன்றா சேர்ந்து பாண்டிய மன்னனை சந்திச்சு எங்களுக்கு இது மாதிரி கெட்ட கெட்ட கனவாக வருது, என்னன்னு தெரில, ஏதோ ஆபத்து வரும் போல் எனக்கு தோணுது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஏன்னா பாண்டிய மன்னனும் சமண சமயத்தை சேர்ந்தவங்க, அதனால் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்குறாரு. பாண்டியமாதேவியான மங்கையர்க்கரசியார்ட்ட ஒற்றன் வந்து திருஞான சம்பந்தர் பாண்டிய நாட்டு எல்லைக்கு வந்துட்டாருன்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு சொன்ன ஒற்றனுக்கு பொண்ணு பொருளெல்லாம் கொடுத்து நீ போ அப்படின்னு சொல்லிட்டு குலச்சிறை நாயனாரை கூப்பிட்டு நீங்கள் போய் திருஞான சம்பந்தரை எதிர்கொண்டு வரவேற்று கூட்டிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. பாண்டிமாதேவியான மங்கையர்க்கரசியாரும் கோவிலுக்கு வந்து திருஞான சம்பந்தருக்காக காத்துட்ருக்கிறாங்க. குலச்சிறை நாயனார் திருஞான சம்பந்தரை எல்லைக்கு போய் எதிர்கொண்டு வரவேற்று கூட்டிட்டு வரும்போது திருஞான சம்பந்தர் முத்துச்சிவிக்கிலேருந்து இறங்கி நடந்து வராரு. அப்போ அங்கே இருக்கிறவங்க கிட்ட திருவாலவாய் அப்பர் கோயில் கோபுரம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அதோ தெரியுதே, இதுதான் திருவாலவாய் அப்பர் கோயில் கோபுரம் அப்படின்னு சொன்னோடனே அங்கேருந்தவாறே அப்படியே கை கூப்பி இறைவனை வணங்கி ஒரு பதிகம் பாட ஆரம்பிச்சிட்டாரு. மங்கையர்க்கரசி வளவன் கோன் பாவை அப்படின்ட்டு தொடங்கி திருவாலவாய் ஆவதும் இதுவே அப்படின்னு முடிச்சாரு. அதில் மங்கையர்க்கரசியாரையும் குலச்சிறை நாயனாரையும் சிறப்பிச்சு பாடுறாரு. அப்புறம் கோயிலுக்கு போய் அங்கே இறைவனை வணங்கும் போது நீலமாமிடற்று ஆழ வாயிலான் அப்படின்ட்டு தொடங்குற ஒரு திருவிளக்க குரல் பதிகமும் பாடி இறைவனை வணங்குறாரு. திருஞான சம்பந்தர் இறைவனை வணங்கிட்டு வரட்டும் அப்படின்னு மங்கையர்க்கரசியார் ஒரு ஓரமாக நின்று அவருக்காக காத்துட்ருக்காங்க. இப்போலாம் ஒரு சிறு பதவி கிடைச்சா கூட பெரிய ஆளாக நினச்சிக்கிறாங்க. மங்கையர்க்கரசியார் மகாராணியாக இருந்தாலும் முதல்ல இறைவனை வணங்கிட்டு வரட்டும்னு கோயிலில் ஒரு ஓரமாக நின்று திருஞான சம்பந்தருக்காக காத்துட்டு இருந்தாங்க. இதுலேருந்தே அவங்க எவ்வளோ பண்பானவங்கன்னு தெரியுதுல்ல. திருஞான சம்பந்தரும் மங்கையர்க்கரசியாரும் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் திருஞான சம்பந்தர் மங்கையர்க்கரசியாரை நீங்கள் அரண்மனைக்கு போங்க அப்படின்னு அனுப்பிச்சி வச்சிடுறாரு. குலச்சிறை நாயனார் திருஞான சம்பந்தரை தங்கறதுக்காக ஒரு நல்ல மடத்தை ஏற்பாடு பண்ணி அங்கே தங்க வைக்கிறாங்க. சமணர்கள் திருஞான சம்பந்தரும் அவங்க கூட வந்த அடியார்களையும் பார்த்துட்டு, நமக்கு ஏதோ கெட்ட கெட்ட கனவாக வந்ததில்லை, இவங்களால எப்படி நமக்கு ஆபத்து வரும், நம்ம ராஜாட்ட சொல்லி இவங்களை இப்பயே பாண்டிய நாட்டை விட்டு துரத்தி விட்டுறணும் அப்படின்னு ராஜாட்ட போய், ராஜராஜா, யாரோ சீர்காழியிலிருந்து ஒரு சின்ன பையன் சுடுகாட்டு சாம்பலை பூசிட்டு இருக்க அந்த சிவனோட அடியார்னு வந்து நம்ம பாண்டிய நாட்டில் இருக்காங்க, அவங்க இருக்கிறது நமக்கு நல்லதில்லை, அவங்கள எப்படியாவது பாண்டிய நாட்டை விட்டு துரத்தணும், ஆனால் நாம் துரத்துன மாதிரி இருக்கக்கூடாது, அவங்களா பாண்டிய நாட்டை விட்டு போன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ராஜா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது சமணர்கள்லாம் நம்ம மதத்தோட தீப்பிடிச்சி எரியிற அந்த மந்திரத்தை அவங்க தங்கி இருக்கிற அந்த மடத்துக்கிட்ட பக்கத்தில் போய் சொன்னால் தானாக அவங்க மடம் தீப்பத்தி எரிய போகுது, பார்த்து பயந்துட்டு எல்லாரும் ஓட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜாவும் சரின்னு சொல்கிறாங்க. அதனால் அன்னைக்கு ராத்திரியே சமணர்களை 2 பேர் அவங்க மதத்தின் மந்திரத்தின் மூலிமா அவங்க உருவத்தை மறைச்சிக்கிட்டு திருஞான சம்பந்தர் தங்கி இருக்கிற அந்த மடத்துக்கு பக்கத்தில் போய் அவங்க மதத்தின் மந்திரமான நெருப்பு பிடிச்சி எரியிற அந்த விஞ்சை மந்திரத்தை சொல்கிறாங்க. ஆனால் அந்த மந்திரம் பலிக்கவே இல்லை திருஞான சம்பந்தர்கிட்ட. இது ராஜாவுக்கு தெரிஞ்சா அவர் கூட சைவ சமயத்தை சார்ந்தவங்களா மாறிடுவாங்க. அதனால அந்த நெருப்பு பந்தத்தை வச்சு நெருப்பத்தை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பு பந்தத்தை வச்சு திருஞான சம்பந்தரும் அடியார்களும் தங்கி இருக்கிற மடத்துக்கு நெருப்பு பற்ற வச்சுட்டாங்க. உடனே அடியார்கள்லாம் வந்து திருஞான சம்பந்தர்கிட்ட இது மாதிரி நம்ம தங்கியிருக்கிற அந்த மடத்தில் நெருப்பு பற்ற வச்சுட்டாங்க சமணர்கள் அப்படின்னு சொல்லும்போது திருஞான சம்பந்தருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. உடனே செய்யனே திருவாலவாய் என்று தொடங்கும் ஒரு திருப்பதிகத்தை பாடி திருமடத்தில் சமணர்கள் இட்ட தீ பையவே சென்று பாண்டியனுக்கு ஆகுக அப்படின்னு கட்டளையிறாரு. பாண்டிய மன்னன் ஒழுங்கா அரசாட்சி செய்யாததுனால தான் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னு அவர் நினைக்கிறாரு. திருஞான சம்பந்தர் கட்டளையிட்ட உடனே அந்த நெருப்பு பாண்டிய மன்னனுக்கு போய் வெப்பு நோயாக மாறி உடம்பெல்லாம் சுடுது, அனல் காற்று அடிக்குது, யாரும் மன்னனுக்கு பக்கத்திலே போக முடியல. பாண்டிமாதேவியான மங்கையர்க்கரசியாருக்கும் குலச்சிறை நாயனாருக்கும் திருஞான சம்பந்தர் தங்கியிருந்த மடத்தில் நெருப்பு வச்சுட்டாங்கன்ற செய்தி கேட்டோடனே ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
கொஞ்ச நேரத்திலே
திருஞான சம்பந்தருக்கு எதுவும் ஆகலைன்னு தெரிஞ்சோடனே அப்பாடான்னு இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்போது அரசருடைய மெய் காவலாளி வந்து, என்னன்னு தெரியல, நம்ம பாண்டிய மன்னனுடைய உடம்பு அப்படியே கொதிக்குது, யாருமே கிட்ட போக முடியல, அனல் காற்று வீசுதுன்னு சொன்னோடனே மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறை நாயனாரும் அங்கே மன்னர் பக்கத்தில் போய் பார்க்குறாங்க. அப்படியே வெப்பு நோய் வந்து யாருமே கிட்ட போக முடியாத அளவுக்கு அப்படியே அனல் காற்று வீசுது. ராஜா ரொம்ப தாங்க முடியாமல் கஷ்டப்படுறாரு.
இந்த செய்தி சமணர்களுக்கு தெரிஞ்சோடனே அவங்களாம் வந்து அவங்க கமண்டலத்தில் இருக்கிற தண்ணியை கையில் எடுத்து அவங்க மந்திரத்தை சொல்லி ராஜா உடம்பெல்லாம் அந்த தண்ணியை தெளித்து மயிர்பிலிகையால் தடவி விட்றாங்க. அந்த மயிர்பிலிகையே பொசுங்கி போகுது. சமணர்களால் ராஜா பக்கத்தில் நிற்க முடியல, அப்படி வெப்ப காற்று அடிக்குது. ராஜா அவங்களால சரி பண்ண முடியலன்னா முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு அந்த வெப்பு நோயின் தாக்கம் தாங்க முடியாமல் சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் குலச்சிறை நாயனாரும் மங்கையர்க்கரசியாரும் ராஜாட்ட, இப்போ நம்ம ஊருக்கு வந்திருக்கிற திருஞான சம்பந்தருடைய மடத்தில் இந்த சமணர்கள்லாம் தீ வச்சதுனால தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. திருஞான சம்பந்தர் இங்கே வந்தால் கண்டிப்பாக உங்கள் நோய் சரியாகும், அவர் உங்களை கண்டிப்பாக குணப்படுத்துவார் அப்படின்னு சொல்லும்போது ராஜா, யாரோ வந்து என்னை சரி பண்ணால் சரி, யாரையோ வர சொல்லுங்கள், என் உடம்புல இருக்க இந்த நோய் சரியாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தா குலச்சிறை நாயனாரும் மங்கையர்க்கரசியாரும் திருஞான சம்பந்தரை கூப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் தங்கி இருக்கிற மடத்துக்கு போய் முதல்ல அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, நேற்று நடந்த அந்த நெருப்பு வச்ச அந்த விஷயத்துக்கு.
கிளம்பி போய்
அப்புறம் இது மாதிரி ராஜாவுக்கு இது மாதிரி வெப்பு நோய் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நீங்கள் வந்தால் தான் சரி பண்ண முடியும், இதுதான் சந்தர்ப்பம், கரெக்டான சந்தர்ப்பம். இப்போ ராஜாவுக்கு இருக்கிற அந்த நோயை நீங்கள் தீர்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அவர் சைவ சமயத்துக்கு மாறிடுவார், அவரு மாறின உடனே பாண்டியன் நாட்டில் எல்லாமே சைவ சமயத்துக்கு மாறிடுவாங்க அப்படின்னு ரொம்ப பணிவாக கேட்டுக்கிட்டதுனால திருஞான சம்பந்தரும் சரி நீங்கள் முன்னாடியே அரண்மனைக்கு போங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போய் சிவபெருமானை வணங்கும் போது காட்டு மாவ துரி துரி அப்படின்ற ஒரு திருப்பதிகத்தை பாடி, அப்புறம் வேத வேள்வியை அப்படின்ற ஒரு திருப்பதிகத்தையும் பாடி சமணர்களை வாதத்தில் வெல்ல வேண்டும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட விண்ணப்பிச்சுட்டு அரண்மனைக்கு வராரு. குலச்சிறை நாயனார் திருஞான சம்பந்தரை எதிர்கொண்டு வரவேற்று கூட்டிட்டு வராங்க. திருஞான சம்பந்தர் அரண்மனைக்கு வரதை பார்த்த சமணர்களுக்கு எல்லாம் பயங்கர கோபம் வந்துட்டு ராஜாட்ட போய், எப்படி நீங்கள் வந்து அவங்கள நம்ம அரண்மனைக்கு நீங்கள் வர சொல்லலாம், சரி சரி நீங்கள் வந்து அவங்க மூலியமாக அவங்க வியாதி சரியானா கூட நாங்கள் தான் தீர்த்தோன்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ராஜா, நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், யார் என் உடம்புல இருக்கிற வெப்பு நோயை தீர்க்கிறீங்களோ நான் அவங்க பக்கம் தான் இருப்பேன், அவங்க மதத்தை சார்ந்து இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. சமணர்களுக்கெல்லாம் இப்பயே ஒரு மாதிரி ஆகுது, என்ன நடக்குமோ தெரியலன்னு நினச்சிட்டு இருக்காங்க. திருஞான சம்பந்தரை ராஜா பார்த்த உடனே அவருக்கு இருக்கிற வெப்பு நோய் கொஞ்சம் சரியான மாதிரி இருக்குது, அதனால் உடனே அவருக்கு பக்கத்துலேயே ஆசனம் ஒன்று போட்டு திருஞான சம்பந்தரை உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் ராஜா திருஞான சம்பந்தரை பார்த்து உங்கள் ஊர் என்ன ஊர் அப்படின்னு கேட்கும்போது திருஞான சம்பந்தரும் பிரம்மபுரம் வேணுபுரம் என்னும் பாடலடி தொடங்கி சீர்காழியின் 12 திருப்பெயர்களையும் சுட்டி காட்டி அத்தகைய பரமனூர் 12 ஒருங்கே விரிந்து நின்ற திருக்கழுமலம் யாம் பரவும் ஊர் அப்படின்னு சொல்லி திருசக்கரமாற்று பாடுறாரு. சமணர்களுக்கெல்லாம் பயங்கர பொறாமையாயிடுச்சு. ராஜா பக்கத்தில் திருஞான சம்பந்தர் உட்காந்ததை பார்த்துட்டு பல கேள்வி கேட்குறாங்க. திருஞான சம்பந்தரை சூழ்ந்துக்கிட்டு மங்கையர்க்கரசியாருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு சின்ன பையனை இத்தனை கேள்வி கேட்குறாங்களே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உடனே திருஞான சம்பந்தர் மங்கையர்க்கரசியாரை பார்த்து, நீங்கள் எதுக்கும் அஞ்ச வேண்டாம், அவங்கள நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மானினேர் விழி மாதராய் அப்படின்னு தொடங்குற ஒரு திருப்பதிகத்தை பாடுறாரு. அப்புறம் ராஜா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சமணர்கள்ட்ட எல்லாரும் கொஞ்சம் நேரம் கம்முன்னு இருங்க, எனக்கு இருக்கிற இப்போ இந்த பிரச்சனை தீர்ந்தா போதும், நீங்களோ இல்லை திருஞான சம்பந்தரோ யார் என் உடம்புல இருக்க நோயை தீர்க்கிறீங்களோ நான் அவங்க பக்கம் தான் இருப்பேன் அப்படின்னு தீர்க்கமாக சொல்லிடுறாங்க. சமணர்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு நடுக்கம் இருக்குது. சமணர்கள், நாங்கள் உங்கள் உடம்புல பாதி இடது பக்கம் இருக்கிற நோயை நாங்கள் தீர்க்க முயற்சிக்கிறோம், வலது பக்கம் இருக்கிற நோயை அவங்க வேணால் தீர்க்க முயற்சி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுடைய வலது பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு அவங்க வச்சிருக்கிற கமண்டலத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு அவங்க மந்திரத்தை சொல்லி ராஜாவுடைய இடது பக்கம் ஃபுல்லாக தெளித்து மயிர்பீலிகையால் தடவும் போது மயிர்பீலிகையே அப்படியே பொசுங்கி போகுது. இன்னும் கொஞ்சம் வெப்பம் அதிகமான மாதிரி ராஜா உணர்றாரு. செம்ம கோவம் வந்துருச்சு. முதல்ல இங்கேருந்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே திருஞான சம்பந்தரை பார்த்து, நீங்கள் வந்து இப்போ நீங்கள் என் உடம்புல இருக்க நோய் தீர்த்து வைங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது திருஞான சம்பந்தரும் ராஜாவுடைய வலது பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு திருநீரை எடுத்து மந்திரமாவது நீருன்ற ஒரு திருப்பதிகத்தை பாடி ராஜாவோட உடம்பு ஃபுல்லாக திருநீர் பூசுறாரு. உடனே ராஜாவுடைய வலது பக்கத்தில் இருந்த வெப்பு நோய் அப்படியே சரியாக போயிடுச்சு. அப்படியே குளு குளுன்னு இருக்குது. ஒரே சமயத்தில் ஒரு பக்கம் வெப்பமாகவும் ஒரு பக்கம் குளுமையாகவும் இருக்குது. ராஜா என்ன பண்ணுறாருன்னா, என் இடது பக்கத்தில் இருக்கிற இந்த வெப்பு நோயும் நீங்களே தீர்த்து வச்சிருங்களா அப்படின்னு சொல்லும்போது அந்த மந்திரமாவது நீருன்ற அந்த முழு பதிகத்தையும் பாடி ராஜா உடம்பு ஃபுல்லாக திருநீர் பூசி அந்த வெப்பு நோயை தீர்த்து வச்சிடறாரு.
திருஞான சம்பந்தர்
ராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டு திருஞான சம்பந்தரை வணங்கும் போது சமணர்களுக்கு பொறுக்க மாட்டாம, இதுக்கெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், ஏதோ காக்கா உட்கார பழம்பழம் விழுந்த கதையா, ஏதோ உங்களுக்கு உடம்பு சரியாக போயிடுச்சு, அதுக்காக அவங்க தான் தீர்த்து வச்சாங்கலாம் நான் ஒத்துக்க மாட்டோம், என் கூட அவங்கள அனல்வாதத்துக்கு வர சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அனல்வாதம் அப்படின்னா அவங்கவுங்க சமய உண்மைகளை ஒரு ஏட்டில் எழுதி நெருப்பில் போடணும். திருஞான சம்பந்தர் அனல்வாதத்துக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லும்போது ராஜாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பு மூட்டுறாரு. அனல்வாதம் ஆரம்பிக்கிறாங்க. திருஞான சம்பந்தர் அவர் வச்சிருந்த அந்த ஏட்டுக்கட்டுலேருந்து ஒன்று எடுத்தார். அதில் திருநள்ளாற்று பதிகமான போகமர்ந்த பூமுலையால் அப்படின்ற அந்த தேவார பதிகம் வந்தது. உடனே அதுக்கு ஆக்கம் தேட தளிர் இளவலர் ஒளி நல்லாரத்தம் நாமமே மிளர் இளவலர் நெறி இடில் இவை பழுதில்லை மெய்மையே என்று ஓதி நெருப்பில் போட்டார். ஏடு நெருப்பில் எரியாமல் அப்படியே இருந்தது. உடனே திருஞான சம்பந்தர் இறைவனை வணங்கிட்டு அந்த ஏட்டை எடுத்து அவர் பழையபடிக்கு எங்கே வச்சிருந்தாரோ அங்கேயே அந்த ஏட்டுக்கட்டில் வச்சுக்கிட்டார். சமணர்கள் அவங்களோட சமய உண்மையை ஒரு ஏட்டில் எழுதி நெருப்பில் போட்டாங்க. நெருப்பில் அது அப்படியே பொசுங்கி போச்சு, இருக்கிற இடமே தெரியல. ஆனாலும் சமணர்கள் அவங்க தோல்வி ஒத்துக்கவே இல்லை. எல்லாரும் வாங்க புனல்வாதம் செய்யலான்னு கூப்பிடுறாங்க. ஆனால் ராஜா இந்த முறை ஒத்துக்க மாட்டேங்கிறாரு.
இப்பவே யார் ஜெயிச்சாங்கன்னு தெரிஞ்சு போச்சுங்கிறாரு.
ஆனால் திருஞான சம்பந்தர் நான் புனல்வாதத்துக்கு தயார் அப்படின்னு சொல்லும்போது ராஜாவால் ஒன்றும் பண்ண முடியல. புனல்வாதம்னா அவங்க அவங்க சமய உண்மையை ஓடுற ஆற்றுல ஒரு ஏட்டில் எழுதி போடணும். அந்த ஏடு ஓடுற ஆற்று பக்கம் போகாமல் எதிர்த்து போகணும், அவங்க தான் ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம். இந்த முறை குலச்சிறையார் சமணர்களை பார்த்து இந்த போட்டியில் தோற்றவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது சமணர்களே போட்டியில் தோற்றவங்களை கழுவு மரத்தில் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் குலச்சிறை நாயனார் நிறைய கழுமரங்களை ரெடி பண்ணி வைக்கிறாரு போட்டியில் தோற்றவங்களை கழுவில் ஏற்றுறதுக்காக. இப்போ எல்லாமே புனல்வாதம் செய்யறதுக்காக வைகை ஆத்தங்கரைக்கு போயிட்டாங்க. சமணர்கள் அவங்களுடைய சமய
மூல மந்திரமான அத்தி நந்தி அப்படின்ற அந்த மந்திரத்தை ஒரு ஏட்டில் எழுதி வைகை ஆற்றுல போட்டாங்க.
அந்த ஏடு ஆறு போகிற பக்கமாகவே போகுது, தேடிட்டே ஓடுறாங்க, கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் சமணர்கள் என்ன பண்ணுறாங்க, திருஞான சம்பந்தரை நீங்களும் எழுதி போடுங்க, அதுவும் இப்படித்தான் போகும் அப்படின்னு சொல்லும்போது திருஞான சம்பந்தர் வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் அப்படின்ற ஒரு திருப்பதிகத்தை பாடி அந்த ஆற்றுல போடுறாங்க. அந்த பாட்டில் வேந்தனும் ஓங்குக அப்படின்னு பாடி எழுதுனதுனால கூன் பாண்டியனாக இருந்த மன்னனும் கூன் சரியாகி நின்ற சீர் நெடுமாறன் ஆயிட்டார். திருஞான சம்பந்தர் போட்ட ஏடு வைகை ஆற்றை எதிர்த்துக்கிட்டு போகுது. குலச்சிறை நாயனாரும் அந்த ஏட்டை எடுக்கிறதுக்காக பின்னாடியே போகிறாங்க. ஆனாலும் அவரால் எடுக்க முடியல. உடனே ராஜா வந்து அந்த ஏடை எடுக்கிறதுக்கு நீங்களே அருள் செய்யணும்னு சொல்லும்போது திருஞான சம்பந்தர் வன்னியும் மத்தமும் அப்படின்ட்டு தொடங்குற திருவேடக திருப்பதிகம் பாடினாங்க. அந்த ஏடு அதே இடத்துலயே நிற்குது. ஏடு நின்று அந்த ஊருக்கு திருவேடகம்னு பேரே வந்துடுச்சு. குலச்சிறை நாயனார் அந்த ஏடை எடுத்துக்கிட்டு வந்து திருஞான சம்பந்தர்கிட்ட கொடுக்கும்போது அவரு அவருடைய தேவார கட்டிலே வச்சுக்கிட்டாரு. குலச்சிறை நாயனார் ஆனைமலை முதலிய என் பெரும் குன்றிலிருந்து வந்த 8000 சமணர்களை கழுவுல ஏற்றினார். திருஞான சம்பந்தர், மங்கையர்க்கரசியார், பாண்டிய மன்னன், குலச்சிறையார் எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே திருஞான சம்பந்தர் இறைவனை வணங்கும் போது வீடலா வாயிலாய் அப்படின்ட்டு தொடங்குற ஒரு திருப்பதிகத்தை பாடுறாரு. பாடி இறைவனை வணங்கிட்டு மதுரையிலேயே கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க. அப்போ ஒரு நாள் கோயிலுக்கு போய் இறைவனை வணங்கும் போது ஆழ நிழலுகந்த திருக்கையே என்ற பதிகத்தில் திருநீலகண்டத்து யாழ்ப்பாணருக்கு இறைவன் அருள் செஞ்சதையும் சிறப்பிச்சு பாடுறாரு. இப்படி அவர் மதுரையில் தங்கி இருக்கும்போது திருஞான சம்பந்தருடைய அப்பாவான சிவபாத விருதியர் திருஞான சம்பந்தரை பார்க்கறதுக்கு மதுரைக்கே வந்துட்டாங்க. அப்பாவை பார்த்தோன்னே திருஞான சம்பந்தருக்கு சீர்காழியில் இருக்கிற தோணியப்பர் ஞாபகம் வந்துடுச்சு. உடனே தோணியப்பரை நினச்சி மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படின்ட்டு தொடங்குற ஒரு திருப்பதிகத்தை பாடி இறைவனை வணங்கிட்டு சரி நம்ம போகலாம், தலையாத்திரை கிளம்பி அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அவரு கூடவே பாண்டிய மன்னன், மங்கையர்க்கரசியார், குலச்சிறையார் எல்லாரும் வராங்க. அவங்க முதல்ல திருப்பரங்குன்றம் போய் இறைவனை வணங்கிட்டு திருவாய்ப்பனூருக்கும் போயிட்டு திருப்பூத்தூரில் கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி போகிற வழியில் இருக்க சிவஸ்தலங்களை வணங்கிக்கிட்டே திருவிராமேஸ்வரம் வராங்க.
அப்புறம் அங்கேயும் கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க. அப்போ பாண்டியமாதேவியான மங்கையர்க்கரசியார் சிவனடியார்களுக்கெல்லாம் வேணுங்கிறது அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. அங்கே இருந்துக்கிட்டே திருஞான சம்பந்தர் ஈழ நாட்டில் உள்ள திரிகோணமலை, மாதோட்ட கேதீஸ்வரம் என்னும் சிவஸ்தலங்களை எல்லாம் மனசில் நினச்சி பதிகம் பாடி வணங்குறாங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி வர வழியில் இருக்க எல்லா சிவஸ்தலங்களையும் வணங்கிக்கிட்டே குலச்சிறை நாயனாருடைய ஊரான மணமேற்குடிக்கு வந்து அங்கே கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க. அப்புறம் சோழ நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு திருஞான சம்பந்தர் கிளம்பும்போது பாண்டிய மன்னன், பாண்டியமாதேவியான மங்கையர்க்கரசியார், குலச்சிறையார் எல்லாரும் நானும் உங்கள் கூடயே வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு திருஞான சம்பந்தர் வேணாம், உங்களுக்கு இங்கே இருக்கிற கடமையை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இங்கேயே இருக்க சொல்லிட்டு அவர் மட்டும் சோழ நாட்டை நோக்கி புறப்படுறாரு. திருக்களர், திருப்பாதாளேஸ்வரம், உள்ளவாய்க்கரை போன்ற சிவஸ்தலங்களுக்கு போகிறாங்க. அப்போ ஆற்றுப்பெருக்கு அதிகமாக இருக்குது. ஆத்தங்கரைக்கு எதிரே திருக்கொல்லம்புதூர் அப்படின்ட்டு ஒரு சிவஸ்தலம் இருக்குது. அதை பார்த்த உடனே திருஞான சம்பந்தர் அங்கே போய் இறைவனை வணங்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் ஆற்றுப்பெருக்கு அதிகமாக இருந்தனால ஓடக்காரங்க யாருமே ஓடத்தை ஓட்டாமல் கட்டி வச்சுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ திருஞான சம்பந்தர் அவராகவே அந்த ஓடத்தை அவுத்து அவங்க கூட வந்த அடியார்கள் எல்லாத்தையும் ஏறி உட்கார சொல்லிட்டு சிவபெருமானை வணங்கி கொட்டமே கழுமம் அப்படின்ட்டு ஒரு திருப்பதிகத்தை பாடின உடனே அந்த ஓடம் துடுப்பு போடாமலேயே போய் அக்கறையில் நின்றுடுச்சு. உடனே எல்லாரும் இறங்கி கோயிலுக்கு போய் இறைவனை வணங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி திருநள்ளாருக்கு போய் பாடகி மல்லடி பாவை அப்படின்ற தொடங்கும் வினா உரை திருப்பதிகத்தை பாடி வணங்கிட்டு அங்கேயே கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி திருத்தவச்சேரி வழியாக போதிமங்கைக்கு வந்தாங்க. அது பௌத்தர்கள் நிறைந்த ஊர். திருச்சிற்றம்பலம்.
அடுத்து என்ன நடந்ததுன்னு அடுத்த பதிவில் பார்க்கலாம்.